ஆ ஆ இயற்கையின் ஆனந்தம் அதிசய பேராற்றல் அந்தியில் மறையும் ஆதவன் நிறமா அண்டிய அனைவர்க்கும் அடைக்கல உறவாய் தோண்டிட ஊற்றாய் வேண்டிடும் அருளாய் கூப்பிய கரத்துக்குள் உயிர்ப்புடன் எழுவாய். தீதினை அகற்றிட மூண்டெழும் தணலாய், தீதினை அகற்றிட மூண்டெழும் தணலாய் கனன்றே கலைவாள் புதுமழை தோறல், புதுமழை தோறல் நனைத்திடும் சாரல் மணமாய் சொல்லிற்குள் அடங்கார் பறிப்பான் விழிப்பட்டு வியப்பாய் விரிந்த நல் நகைப்பாய் படரும் அம்பிகையே. தங்கிடு இங்கினியே ஏகாந்தமாய், தங்கிடு இங்கினியே ஏகாந்தமாய் சொல்லெனும் அம்பாய் புறப்பட்ட இலக்காய் இசைந்தே கூர்ந்து கேட்டலில் கிடைத்த மாற்றமாய் மடங்கி என்னை மயக்கிய நிர்குண சுந்தரியே. மாற்றமாய் மடங்கி என்னை மயக்கிய நிர்குண சுந்தரியே. நான் தொழவும் மகிழ்பவளே. உடைதலில்லாத பேரொளி குழம்பே, உடைதலில்லாத பேரொளி குழம்பே, பிறவி பெருங்கடலில் வீழ்ந்த என்னை ஏற்றியே காத்துவிடு, பிறவி பெருங்கடலில் வீழ்ந்த என்னை ஏற்றியே காத்துவிடு. அன்னையே லலிதாம்பிகையே சரணம் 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 அம்மா.